வேலைக்கு போங்க <Happiness gegen violininding warfare> <Rabbi io dethaisi> <that>

நாளா எனக்கு டைப் காச்சு சரி ட்ரிப்ஸ் போட்டு அம்படியே நாடத்துக்கு வந்து ஏங்க உங்களுக்கு அது எனக்கெல்லாம் ரத்தம் இல்லேன்னு நாளா ஒரு பாக்கெட் ரத்தம் ஏத்தி ஏன்டா ஏண்டா அங்கட்டு ஓற ஏண்டா Oh no, I don't know how to say. I get a spherika, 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 தனி தனியா குத்துமா போதா குத்தவா எல்லாம் குத்துவா நல்லா குத்துங்க குத்துறீங்களா ஆமா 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 எனக்கு என் கூட பிறந்த கூட அந்த சீரா

刘家。

¡Gracias! thank <laughs> you நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க என்ன தப்பா தப்பா நினைச்சா தப்பு தப்பா தான் தெரியும் தப்ப தப்பா நினைச்சா தப்பு தப்பா தெரியாது தப்பா சொன்னா தப்பா தானே இருக்கு தப்ப தப்பா நினைச்சா தப்பு தப்பா தான் தெரியும் எப்படி சொல்லு இப்படியே சொல்லி ஒழுவாங்க அலுமா கோலுமா இசால கிரிபாலுமா சரி சரி சரி

Bora bueno, um bueno.

என்ன நல்லா தூக்கி செய்யணும் அந்த பணியில உக்காந்துக்காக தூக்கணுமா WALLY

பாருங்க நல்லாவே பாருங்க காலத்தின் நேரத்தை அனுசரிக்கணும் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தொழில் பண்ணும் மக்கள் ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிடிக்காத விஷயம் ஒண்ணு இருக்கு என்ன குஜரா கொடுத்து ஆடிட்டு இருப்போம் சரி இப்போ யாரோ வந்துருச்சு போதும் போதும் போய் வெளிய வர சொல்லுங்க அப்படின்னாங்கன்னா எல்லாரும் செஞ்சது வேஸ்டா போயிரும் அதனால நம்மளை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும் சரி லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் நேரடியா ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா ஹலோ ஹலோ கூட்டீரை கோயில் முறா யாரை எங்கு தெரிந்தமா குளசி தேடி மனித குமரி பொண்ணி மன மின்னடி the me